எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து மத்தியானம் லஞ்சு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் முட்டை ஆம்லேட்டு தான். ஏன்னா வெயில் டைம் அதிகமாக இருக்கிறனால வந்து தயிர் சாதமே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிஎல்னா என்னக்கா திடீர்னு எப்படி அண்ணா வேலைக்கு போகிறாங்க, அவங்க டிரைவர் தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அறிவிச்சிருந்தாங்க டிரைவர் டிரைவர் கண்ட்ராக்டர் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால வந்து வெளியூர்லேருந்து வந்துட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படித்த சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ராக்ட் லைசன்ஸ் வந்து கரண்டில் இருக்கணும், டிரைவர் லைசன்ஸ் வந்து கரண்டில் இருக்கணும், எல்லாமே அதே மாதிரியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதே அதெல்லாம் வந்து கரண்டில் இருந்தால் மட்டும்தான் வந்து ஐடி ஓப்பன் ஆனது. அதனால் வந்து ஒரு பத்து நாள் அது இதுன்னு ரெடி பண்ணி அலைஞ்சு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு சில ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்லாம் வந்து புதுசாக இல்லை, அதனால் வந்து அதெல்லாம் வந்து இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்ளை பண்ணியாச்சு. அப்புறம் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போனால் இப்போ எக்ஸாம்லாம் வச்சா வந்து அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிறனால வந்து அவங்க வெளியில் போகாமல் இங்கே வந்து பக்கத்தில் டெப்போலேயே வந்து சிஆர்சி டெப்போலேயே வந்து கேட்டுக்கிட்டு வேலைக்கு போகிறாங்க. சிஎல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா டெம்பரவரியாக போகிறது, பர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரியாக போய்கிட்டு இருக்கிறாங்க. டிரைவர் வேக்க அவங்களுக்கு அவங்க வந்து டிரைவர் தான். டிரைவர் வேக்கன்சி இல்லாதனால வந்து கண்ட்ராக்டர் வந்து மூணு நாள் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த டிக்கெட் எப்படி போகிறது, எந்தெந்த ச எப்படி எப்படிங்கிறதெல்லாம் வந்து மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்து அப்புறம் அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு லைனு கரெக்டாக வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டாங்க. அப்புறம் எங்கள் ஊர் லைன்லேயே வந்து வாங்கிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு காலைல டியூட்டிக்கு போனாங்கன்னா மறுநாள் வந்து இறங்கிடுவாங்க. கண்டினியூவாக நம்ம ரெண்டு நாளைக்கு அப்படி பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம், நம்மளோட விருப்பம் தான். அதனால் வந்து அதுக்காக தான் இப்படி போயிட்டுருக்குறாங்க. இப்போ திடீர்னு இனிமேல் வெளியில் போய் வேலை பார்த்துக்கிட்டு மாதம் கணக்கில் இருந்துட்டு அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இங்கே பக்கமாகவே வந்து வேலை பார்த்துட்டு அடிக்கடி வீட்டுக்கு வர்றது பிள்ளைங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், கேரட்லாம் போட்டால் கலரே சேஞ்ச் ஆகிடுது. கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக கலரணும். இந்த முட்டையெல்லாம் உடச்சி எல்லாம் வந்து ஊற வச்சுருக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே கேரட் போட்டால் கலராக இருக்குது சாதம். ஏன்னா டிரைவருக்கு வந்து வேக்கன்சி இல்லை, அதனால தான் கண்ட்ராக்டாக போயிட்டுருக்குறாங்க வந்து. ஆனால் வந்து டிரைவருக்கு தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க.